எம் உறவுகளுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, ஊழலற்ற தூய்மையான அரசாட்சி ஊடாக அனைத்து மக்களுக்கும் சரிசமமான வாய்ப்பு வருகின்ற ஆண்டிலே, இந்த புத்தாண்டிலே கிடைக்க வேண்டும் என நான் பிரார்த்தனை செய்வதோடு, இந்த 26ஆம் ஆண்டிலாவது எமது அரசியல் கைதிகள் விடுதலையாக வேண்டும், காணாமல் போன மக்களின்கான தீர்வு கிடைக்க வேண்டும்.
2025ஆம் ஆண்டு இறுதி பகுதியிலே நமக்கு நடந்த இந்த பேரழிவு நாடு முழுவதையும் அவலத்தில் உள்ளாக்கியுள்ளது. எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இந்த அவலத்தை நீக்குவதற்கு நாங்கள் பாடுபடுகின்றோம். அரசாங்கம் முழு முயற்சியோடு எல்லா மக்களையும் ஒரே பார்வையிலே எல்லோரையும் மீண்டும் எழுச்சி மிகுந்த ஒரு சமூகமாக உருவாக்க வேண்டும் என்று எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் பாராட்டுக்குரியது. ஏனைய சமய சமூக நிறுவனங்கள், தனியாருடைய முயற்சிகள், நன்கொடையாளர்கள் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து எடுக்கின்ற முயற்சி மிகவும் பாராட்டுக்குரியது. இந்த வேளையிலேதான் இந்த பேரழிவு எங்களை நிச்சயமாக முடக்கிவிட முடியாது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. இதன் புதிய வாழ்வை பெற்றுக்கொள்ளவே ஆண்டவர் இன்னும் ஒரு புதிய ஆண்டை எங்களுக்கு தந்திருக்கின்றார். 2026ஆம் ஆண்டு ஒரு புதிய ஆண்டாக எங்களுக்கு பிறந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலே வேதனை நடுவிலும் ஆண்டவர் நம்மை கைவிடவில்லை என்பதை இந்த ஆண்டு உறுதிப்படுத்துகின்றது. இந்த விசுவாச உண்மையோடு உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த புதிய புத்தாண்டு ஆசிர்களை கூறி நிற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.
பிறந்திருக்கின்ற இந்த புதிய ஆண்டு எங்களுடைய மக்களை நல்ல முறையிலே அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இயற்கை அனர்த்தங்கள் இல்லாத ஒரு ஆண்டாக, மக்கள் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன். அந்த வகையிலே கடந்த ஆண்டு மிக மோசமான பிரச்சனைகளை மக்கள் சந்தித்தார்கள். இயற்கை அனர்த்தம், பொருளாதார வீழ்ச்சி, இன்னும் அரசியல் ரீதியான அடக்குமுறைகளை எங்களுடைய மக்கள் சந்தித்திருக்கின்ற அந்த நிலையிலே இந்த புது ஆண்டு இன்னும் சிறப்பாக மக்களுக்கு நன்மை தரக்கூடிய ஆண்டாக அமைய வேண்டும்.